ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாலிட்டி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ பாலிட்டியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில டாபிக்ஸ் வந்து பெண்டிங் இருக்குங்க, ஓகேங்களா? அதனால் சின்ன சின்ன வீடியோவை வந்து நான் உங்களுக்கு வந்து இடையில இடையில போட்டுருவேன். இப்போ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்கனாமிக்ஸ் தான் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸில் முக்கியமான டாபிக்ஸ் என்னென்னவோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல நம்ம பார்த்தலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமி அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கும், ஓகேங்களா? அதாவது அதுக்கப்புறம் தான் ஃபைவ் இயர் பிளான்ஸ், அப்புறம் வந்து நி நிதி ஆயோக்லாம் அதுக்கப்புறம் தாங்க போவோம், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பொருளாதாரத்தோட இயல்புகள் அப்படின்ற பாடம் தான் நம்ம வந்து டெஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு Where to study கொடுத்துட்டா நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருப்பீங்கன்றதுனால நான் என்ன பண்ண போகிறேன், இந்த வீடியோ நம்ம Where to study தான் நம்ம வந்து கொடுக்க போகுதுங்க, ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும், ஓகேங்களா? சரிங்க. இப்போது நம்ம இந்த இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம், ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் எடுத்துக்க போகிறீங்க. ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மை பொறுத்தவரையிலும், ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து சரி சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்னுங்க, ஓகேங்களா? யூனிட்டில் ஒன்று இருக்கும், எக்கனாமிக்ஸ் அண்ட் இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? சிக்ஸ்த்து செகண்ட் டேர்முங்க, ஓகேங்களா? டைப்பிங் மிஸ்டேக். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் எக்கனாமிக்ஸ் அண்ட் இன்ட்ரடக்ஷன், அதாவது பொருளியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற அந்த பாடம் வந்து இருக்கும், ஓகேங்களா? அந்த பாடத்தை படிச்சிடுறீங்க. அடுத்து செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம், ஓகேங்களா? செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம் எடுத்தீங்கன்னா யூனிட் ஒன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு இருக்கும், உற்பத்தி, ஓகேங்களா? ஸோ உற்பத்தி அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும், அந்த பாடத்தையும் படிச்சுட்டு போகிறீங்க. ஸோ இந்த ரெண்டு பாடத்தையும் வேகமாக படிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்க்க போகிறது லெவன்த்து புக் அண்ட் டுவெல்த்து புக்குங்க, ஓகேங்களா? இதுலேயே ரொம்ப முக்கியம் இது லெவன்த்து புக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ லெவன்த்து புக்கில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்னான இன்ட்ரோடக்ஷன் டு மைக்ரோ எக்கனாமிக். எதுங்க? இன்ட்ரோடக்ஷன் டு மைக்ரோ எக்கனாமிக் அப்படின்ற புக்கு தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ நுண்ணிய பொருளியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற பாடத்தை என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான பாடம் இந்தியன் எக்கனாமி, ஓகே, யூனிட் செவனான இந்தியன் எக்கனாமி, அதாவது இந்திய பொருளாதாரம் அப்படின்ற பாடம் யூனிட் செவனை நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடம் இதுவும், ஓகேங்களா? ஸோ இந்த நாலு படிச்சுட்டு போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்குங்க. ஸோ டுவெல்த்து புக்கில் யூனிட் ஒன்னான இன்ட்ரோடக்ஷன் டு மேக்ரோ எக்கனாமிக்ஸ், ஓகேங்களா? அங்கே பாருங்கள், இங்கே நம்ம மைக்ரோ எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் ஒன்னில் பார்த்துருப்போம். இங்கே நம்ம பார்க்க போகிறது மேக்ரோ எக்கனாமிக்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ பொரு பெரிய பொருளாதாரங்கள் வந்து இங்கே நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நுண்ணிய பொருளாதாரத்தை நம்ம லெவன்த்தில் பார்த்தோம், இங்கே என்ன பண்ண போகிறோம், ஸோ பெரிய பொருளாதாரத்தை வந்து இங்கே நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அப்போ டுவெல்த்து புக்கில் இந்த பாடம், சரிங்களா? அப்போ இதை மட்டும் தான் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அப்போ இந்திய பொருளாதாரத்தோட அந்த இயல்புகள், Where to study எங்கன்னு கொடுத்தாச்சு. சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இன் எக்கனாமிக்ஸ் ஒரு இன்ட்ரடக்ஷனு, செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் ப்ரொடக்ஷனு, லெவன்த்து புக்கில் வந்து பார்த்தோன்னா introduction to micro economic and Indian economy, twelfth புக்கை பொறுத்தவரையிலும் இன்ட்ரடக்ஷன் டு மேக்ரோ எக்கனாமிக். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்ஸ் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இன்னும் நிறைய லெசன்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தா நம்ம ஃபைவ் இயர் பிளான் நிதி ஆயோக் படிக்கிறப்போ வந்து பார்த்தோன்னா அது நான் தனியாக எந்தெந்த பாடம் படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அப்போ நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமிக்கு இந்த பாடத்தை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் உங்களுக்கு எப்பவும் போல் என்ன பண்ணுவேன், டெஸ்ட் வீடியோவை நான் வந்து உங்களுக்கு வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன். நீங்கள் அதை வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கொஸ்டின்ஸ் ரெடியாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டூ ஹவர்ஸில் உங்களால் இதை கண்டிப்பாக வந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே இந்த டாபிக் வந்து ரெடி ஆகிடுங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டுக்கிறவங்க ரிவிஷன் பண்ணி வச்சுங்க. புதுசாக படிக்கிறவங்க கண்டிப்பாக படிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு டூ ஹவர் த்ரீ ஹவர்ஸில் இந்த பாடங்களை கண்டிப்பாக படிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு டூ ஹவர்ஸே போடும். ஒரு as per in T N P S C aspirants two ஹவர்ஸே வந்து அதிகம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ ஹவர்ஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். ஸோ டூ ஹவர்ஸில் கவர் பண்ணிவிட்டு தயாராக இருங்க. டெஸ்ட்டஸ் வந்து உங்களுக்கு போஸ்ட்போன் ஆகிடும். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதே போல் கொடுக்கவா இல்லை அந்த டெஸ்ட்டு முடிக்கிறப்பவே நான் பண்ணிடுறேன். நான் உங்களுக்கு வந்து அடுத்து என்ன டெஸ்ட் நடக்க போகுது, அது Where to study எங்கே இருக்குன்றதை நான் அந்த வீடியோவில் கூட நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் இதே போல் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். நான் இதே போல் தனியாக உங்களுக்கு என்ன பண்ணுறேன், கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதே போல் கொடுக்க முடியும்னா நான் இந்த இடத்த மறுபடியும் கண்டினியூ டைப் பண்ணி டைப் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ லாஸ்ட்டாக பார்த்தா ஒரு பிடிஎஃபாக நம்மளுக்கு அது ஒரு கோர்வையாக வந்து இருக்கும். அப்படியும் கொடுக்கலாம். சார் இல்லை நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோ எண்டிங்லேயும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? இப்போ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு ஸ்டா ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ பாலிட்டியை பொறுத்தவரையிலும் அது பெண்டிங் இருக்குது. ஒன்றிய அரசு மாநில அரசு நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அது போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் கொஸ்டின் ரெடி ஆகிட்டு இருக்கு. குடியரசுத் தலைவர் தாண்டி நம்ம துணை குடியரசுத் தலைவர் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அதுவும் உங்களுக்கு வந்து வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ பாலிட்டி எவ்வளோ முடியுமோ இடையில இடையில ஒரு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். அந்த வீடியோ எண்டிங்கில் நான் அடுத்து நான் நடக்க போகுதுன்னு சொல்லி அதை நீங்கள் படித்தா போதும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. அதே போல் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் டெஸ்ட்டு நடக்க போகுதுங்க. சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நவம்பர் முடிச்சிட்டோம். டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸும் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. அதுக்கான டெஸ்ட்டும் இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ டெஸ்ட்டுக்கு தயாராக இருங்க. நல்லா படிங்க, கிளியராக படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு தயாராக இருங்க. டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you guys.